Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் வந்து குறிஞ்சிப்பாட்டு. மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? ஆன்சர் வந்து காய சண்டிகை. களிறு எரிந்து பெயர்தல் காலைக்கு கடனே என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பொன்முடியார். மணிமேகலை வெண்பாவினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். வடமொழியில் முகுந்த மாலை எனும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் வந்து குலசேகர ஆழ்வார். பொறுத்துக பார்க்கலாம். இலக்கணமுடையது. ஆன்சர் வந்து நிலம். மங்களம் பார்த்தீங்கன்னா இறைவனடி சேர்ந்தார். இலக்கண போலி வந்து புறநகர். இடக்கரடக்கல் வந்து கால் கழுவி வந்தான். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. இதில் மகடு அப்படிங்கிறது பெண். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருட்கோள்? ஆன்சர் வந்து மொழி மாற்று பொருட்கோள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். மருத நிலத்துக்குரிய தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்திரன். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. ஆன்சர் வந்து ஜியு போப். கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறியவர்? ஆன்சர் வந்து எஸ் வையாபுரி பிள்ளை. பொறுத்துக பார்க்கலாம். ஆசாரக்கோவை. ஆன்சர் வந்து பெருவாயின் முள்ளியார். கார் நாற்பது பார்த்தீங்கன்னா கண்ணன் கூத்தனார். முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ்நூல் இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து விபுலானந்தர். பெயர் சொல்லின் வகையறிதல். ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வகையறிக. ஆன்சர் வந்து காலப்பெயர். பொற்கொடி ஆயக்கலை அறுபத்தி நான்கினையும் கற்றாள் இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது? ஆன்சர் வந்து தன்வினை. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை இந்த தொடரில் பானிரண்டு என்ற சொ தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் யாவை? ஆன்சர் வந்து இல்லை. அடுத்தது வந்து வருகை என்பதனோட இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வந்து வியங்கோல் வினைமுற்று. பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை எது? வெயிலுக்கு ஒரு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து ராமாயணமும் குறளும். ஆற்றுப்படுத்தல் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து வழிகாட்டுதல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தரங்கம், திட்பம், தையல், தோடு. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல விரிவடைந்து இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. ஆன்சர் வந்து அடிமோனை. எடு என்னும் வேர் சொல்லினுடைய வினை எச்சத்தை எழுதுக. ஆன்சர் வந்து எடுத்து. தவறான கூற்றை தேர்வு செய்க. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருந்தனை பொருத்துதல் கருத்தே.
ஆன்சர் வந்து ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை. அறுபத்தி மூணு தனி அடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆன்சர் வந்து பெரிய புராணம். முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? ஆன்சர் வந்து நிறுத்தினான். வையகமெல்லாம் எமதென்றெழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னர் யார்? ஆன்சர் வந்து பாண்டியன். பெயர் சொல்லின் வகையறிந்து சினைப்பெயரை தேர்ந்து எழுதுக. ஆன்சர் வந்து மூக்கன். பிரித்து எழுதுக பார்த்தீங்கன்னா தாதூதி, தாது கூட்டல் உதி. பின் வருவனவற்றுள் மோனைத்தொடைக்கு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் வந்து இரண்டாவது எழுத்தும் ஒன்றி வருவது. சரியாக பொருந்தியுள்ளது எது? ஆன்சர் வந்து நீர்வேலி உருவகம். வழுவு சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. வியர்வை சிந்த சுவரில் ஏறினான். பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? ஆன்சர் வந்து சத்திய வேத கீர்த்தனை. இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து பெரிய புராணம். மண் தேய்த்த புகழினான் இத்தொடரால் குறிக்கப்படுபவர். ஆன்சர் வந்து கோவலன். பிரித்து எழுதுக பார்க்கலாம். நல்லதஃதூறும். ஆன்சர் வந்து நன்மை கூட்டல் அஃது கூட்டல் ஊறும். எதிர்ச்சொல் தருக. ஆன்ஸ் இசைனா வந்து வசை. பொருந்தா சொல்லை கண்டறிக. கலித்தொகை. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினான். பிற மொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. ஃபேவரைட் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து விருப்பத்துக்குரிய. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அரி அப்படின்னா அரி. வெட்டு தெரிந்து கொள். நோய் என்பது ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து துன்பம். திங்கள் முடி சூடுமலை தென்றல் விளையாடுமலை சீர் இயைபினை கண்டறிக. சூடுமலை யாடுமலை. ஒளிர்வான் இச்சொல்லினுடைய வேர் சொல்லை காண்க. ஆன்சர் வந்து ஒளிர். பொறு என்னும் வேர் சொல்லினுடைய வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. பொறுத்தார். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பட்டு படாம் படோடோபம் படி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோ எழுதிய கண்ணகியினுடைய காவியத்தை படி. திண்டிவனம் பெயர் சொல்லின் வகையறிக. ஆன்சர் வந்து இடப்பெயர். கெடுப்பதுவும் என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. இன்னிசை அளபடை. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. சேரமான் இரும்பொறையனுடைய அவைப்புலவர் பொய்கையார். சேரமான் இரும்பொறையனுடைய அவைப்புலவர் யார்? புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து நேர்கூற்று வாக்கியம். தன்வினை சொற்றொடரை கண்டறிக. கம்பர் இராமாயணத்தை இயற்றினார். பசுத்தோல் போர்த்திய புலி போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஏமாற்றுதல். தேவரும் பிழைத்திலர் தெய்வ வேதியர் எவரும் பிழைத்திலர் அறமும் மீறின்றால். அடி எதுகையை கண்டறிக. தேவரும் எவரும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் இயைபு தொடையினை சுட்டுக. ஆன்சர் வந்து சினமென்னும் இனமென்னும். பொறுத்துக பார்க்கலாம். துகில் ஆடை, கேண்மை அப்படின்னா நட்பு, யாக்கை அப்படின்னா உடல், திரை அப்படின்னா அலை. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் ரேயார் கழற்கென் விரை என்பதனோட பொருள் யாது? ஆன்சர் வந்து மனம். கந்தர் கலி வெண்பா என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து குமரகுருபரர்.
கீழ்கண்டவற்றுள் ஒட்டக்கூத்தர் எழுதாத நூல் எது? ஆன்சர் வந்து சடகோபர் அந்தாதி. இறைவனின் பிள்ளை என்று அழைக்கப்பட்டவர்? ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர். ஆசுகவி என அழைக்கப்படுபவர் வீரகவிராயர். நல்ல அப்படின்ற அடைமொழியோடு குறிக்கப்பெறும் நூல் வந்து குறுந்தொகை. புலவருக்கு ஔடதம் என்று போற்றப்படும் காப்பியம்? ஆன்சர் வந்து நைடதம். பிரித்தெழுதுக பார்க்கலாம். வன்றணி வன்மை கூட்டல் தனி. பிரித்தெழுதுக. மாசில் மாசு கூட்டல் இல். நீக்குதல் என்பதனோட எதிர்ச்சொல் யாது? ஆன்சர் வந்து இணைத்தல். கண்ட என்பதனோட எதிர்ச்சொல் யாது? ஆன்சர் வந்து காணாத. எது பொருந்தா சொல் என குறியிடுக. ஆன்சர் வந்து காலை. பொருத்தமில்லா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து பெருங்காப்பியம். சந்தி பிழைகளை நீக்குக. உயர்ந்த பண்புகளை பெற்ற சான்றோர். சந்தி பிழையற்ற தமிழ் சொல் எது? தாயை போற்று. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. அவை இங்கே உள்ளன. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஆன்சர் வந்து ஓர் கப்பல். மரபு பிழைகளை நீக்குக. காட்டில் யானை பிளிறியது. கீழ்கண்டவற்றில் தவறான சொல்லை தேர்க. ஆன்சர் வந்து நேற்றால். பிறமொழி சொற்கள் நீக்கிய தொடரை தேர்க. நீர் குடித்து மகிழ்ச்சி அடைந்தான். கலெக்டர் என்ற சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் தருக. ஆன்சர் வந்து ஆட்சியர். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. போ அப்படின்னா ஏவல். தா என்ற ஓரெழுத்தின் பொருள் வந்து கொடு. தந்தேன் வேர்ச்சொல்லாக்குக. தா. நடி என்பதனோட வினையால் அணையும் பெயர் யாது? ஆன்சர் வந்து நடிப்பவர். செய்யா சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. தன்னை போல் பிறரை நேசி. வாழிய என்பதனோட இலக்கண குறிப்பு யாது? ஆன்சர் வந்து இயங்கோல் வினைமுற்று. அமைச்சரால் விருது வழங்கப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். புன்னை நாழல் ஆகிய மரங்கள் எந்த திணைக்குரியது? ஆன்சர் வந்து நெய்தல். பழியா பத்து என்ற நூலில் உள்ள பிரிவு வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. தூதினுடைய இலக்கணம் கூறும் நூல் வந்து இலக்கண விளக்கம். நாட்டுப்புற மக்களை பற்றிய இலக்கியம் எது? ஆன்சர் வந்து பல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடி யார்? ஆன்சர் வந்து ஆண்டாள். என் கதை என்ற சுயசரிதம் யாருடையது? ஆன்சர் வந்து நாமக்கல் கவிஞர். எத்திராசலு எந்த என்பது எந்த கவிஞரினுடைய இயற்பெயர்? ஆன்சர் வந்து வாணிதாசன். புரட்சி முழக்கம் என்ற கவிதை யாருடைய படைப்பு? ஆன்சர் வந்து சாலை இளந்திரையன். இசை பாடல்களுடன் கூடிய சங்கத்தொகை பாடல் நூல் வந்து எது அப்படின்னா பரிபாடல். தமிழகம் ஊரும் பேரும் என்ற நூலை எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. பரமார்த்த குரு கதை அப்படிங்கிறது சிறுகதை. முசிறி எந்த மன்னருக்குரிய துறைமுகம்? ஆன்சர் வந்து சேரன். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாமிர்தம் அம்மையார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.